இப்போ தான் நம்ம சேனலுக்கு நீங்கள் முதல் முறையாக வரீங்கன்னா தயவுசெய்து கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டன் அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு தினமும் கிடைக்கும். சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். தூத்துக்குடி மாவட்டம் சாத்தான்குளம் அருகே உள்ள கலுங்குவிளையைச் சேர்ந்தவர் இஸ்ரவேல் மகன் பிரபாகரன் பீம்சிங். இவருக்கு வயது நாற்பத்தி ஆறு. இவர் அதே பகுதியில் பன்றிகள் வளர்த்து வருகிறார். இவருடைய மனைவி ஆசா. அந்த பெண்ணுக்கு வயது முப்பத்தி நாலு. இவர்களுக்கு திருமணமாகி பதிமூணு வருடங்கள் ஆகிறது. இந்த தம்பதிகளுக்கு ரியான் பிரபாகரன் என்கின்ற மகன் இருக்கிறார்கள். பிரபாகரனுக்கு மனைவி ஆசா மேல் தீராத காதல் இருந்து வந்துள்ளது. மனைவி ஆசாவுக்கு சிறிய தலைவலி, உடல்நலம் பாதிக்கப்பட்டால் கூட தன்னுடைய காரில் திருநெல்வேலி அல்லது மதுரையில் இருக்கக்கூடிய தனியார் மருத்துவமனைக்கு அழைத்து சென்று நன்றாக கவனித்து வந்துள்ளார். இதற்கிடையில் மனைவி ஆசா மீது பிரபாகரனுக்கு சந்தேகம் ஏற்பட்டதாக தெரிகிறது. இதனால் மனைவி எங்கு போனாலும் இஸ்ரவேல் பின்தொடர்ந்து சென்றதாக சொல்லப்படுகிறது. இந்த நிலைமையில்தான் நேற்று இரவு இரண்டு பேருக்கும் இடையே தகராறு ஏற்பட்டுள்ளது. அப்போது ஆத்திரத்தில் வீட்டிலிருந்த அருவாளால் பிரபாகரன் தன்னுடைய மனைவி ஆசாவின் கழுத்தை அறுத்து கொலை செய்திருக்கிறார். அதன் பிறகு மனைவியின் மீது இருந்த அதீத அன்பினால் என்ன செய்வது என்று தெரியாமல் தோட்டத்தில் இருந்த பூச்சி மருந்தை தானும் குடித்துவிட்டு மனைவி அருகே படுத்துள்ளார். பிரபாகரனுடைய மகன் மறுநாள் காலையில் வீட்டுக்கு சென்று கதவை தட்டியிருக்கிறார். வீடு திறக்காமல் இருந்ததால் அருகில் இருந்தவர்கள் உதவியுடன் வீட்டின் ஜன்னல் கண்ணாடியை உடைத்து திறந்து பார்த்திருக்கிறார். அப்போது ஆசா இரத்த வெள்ளத்தில் இறந்து கிடந்துள்ளார். அருகே பிரபாகரனும் பிணமாக கிடந்துள்ளார். இதுகுறித்து சாத்தான்குளம் காவல்துறையினருக்கு தகவல் கொடுக்கப்பட்டது. இதனையடுத்து சாத்தான்குளம் டிஎஸ்பி கென்னடி தலைமையிலான போலீசார் சம்பவ இடத்துக்கு வந்து இரண்டு பேர் உடல்களையும் மீட்டு சாத்தான்குளம் அரசு மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக அனுப்பி வைத்தனர். இந்த சம்பவம் குறித்து போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகிறார்கள். இதற்கிடையில் பிரபாகரனுடைய வீட்டுக்கு முன்பு நின்ற அவருடைய காரை போலீசார் சோதனையிட்டனர். காரில் இரண்டு பேருடைய உடைகள், ஹேர் டை, கூல்ட்ரிங்க்ஸ் பாட்டில்கள், அதோடு பூச்சி மருந்து டப்பா மற்றும் ஒரு அருவாளும் இருந்திருக்கிறது. அதையும் போலீசார் கைப்பற்றி விசாரணை நடத்தி வருகிறார்கள். சாத்தான்குளம் அருகே மனைவியை சந்தேகத்தில் கழுத்தை அறுத்து கொலை செய்துவிட்டு கணவனும் பூச்சி மருந்து குடித்து தற்கொலை செய்து கொண்ட சம்பவம் அந்த பகுதியில் சோகத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறது கீழே இருக்கிற கம்பாசில் தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்க்க நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.